வணக்கம், நான் உங்கள் BKK life design with BKK. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் தினம் ஒரு செய்தி அப்படின்னு சொல்கிறேன். எனக்கு என்ன வேணும்னா, நான் எனக்கு தெரிஞ்ச, நான் படிக்கிற, நான் பார்க்கிற வீடியோ அது இதெல்லாம் வச்சு பேஸ் பண்ணி சில அனுபவங்களை கொண்டு நான் உங்கள்கிட்ட பேசிகிட்ருக்கேன். உங்களுக்கு ஏதாவது பர்டிகுலராக எதை பற்றியாவது சொல்லணுமா அப்படின்னா தயவுசெய்து நீங்கள் வந்து எனக்கு ஒரு மெசேஜ் போட்டிருங்க கமெண்ட்டில். அதுக்கேற்ற மாதிரி என்ன விஷயமோ நான் பார்த்து உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேங்களா? இப்போ நம்ம நகைக்கடைக்கு போவோம். இன்றைக்கி ஜஸ்ட் பேர்ல், ஒரு சின்ன pearl set, red stone, kundan stone, குட்டி டைமண்ட்ஸ், ஒரு சின்ன ஸ்டார் முத்து. இதுக்கேற்ற மாதிரி ஒரே ஒரு முத்து தோடு இருக்குது. அதை பெரிய விஷயமா நான் எடுக்கலை. அப்புறம் இந்த முத்து வளையல். ஓகேங்களா? ஸோ இது வந்து நார்மலாக வீட்டில் நான் யூஸ் பண்ணுறது தான். ஆனால் இப்போ ரொம்ப நாள் உள்கழுத்துக்கு ஒன்றும் போடுறதில்லை நான், அதனால் அதை நான் யூஸ் பண்ணல. அடுத்தது என் கதை. என் கதையில் என்ன விஷயம் அப்படின்னா, எங்கள் அப்பாவை கொண்டு போய் ஊருக்கு போனார். நிலம்லாம் விற்று காசு கொண்டேன்னு ஆளை காணோம் 6 மாதம். அம்மா பயந்துட்டாங்க. அந்த காலத்தில் லேண்ட்லைன் ஃபோன் தானே, அந்த ஃபோன் அவங்க வீட்டில் கிடையாது. கடுதாசு தான், லெட்ரு தான், இன்லைன் லெட்டர் அனுப்புவார். இந்த இன்லைன் லெட்டர் ஒரு மாதமாக வரல. உடனே அம்மா கிளம்பி கேரளாவுக்கு போனாங்க. கேரளாவுக்கு போய் பைய வச்சுட்டு, அம்பலப்புழா எங்கள் ஊர், பைய திண்ணையில் வச்சுட்டு அப்படி நேராக போயிட்டாங்க. போயிட்டு இவர் எங்கே இவர் எங்கேன்னு சொல்லி நாத்தனார் மாமியார்லாம் கேட்டப்போ அவங்க வந்து அங்கே தான் இருக்கான்னு. கடைசியில் பார்த்தா திண்ணையில் ஆளே உரு தெரியாமல் ஒல்லியாக அப்படியே எங்கள் அப்பா உட்காந்துட்டார். அவ்வளோ உடம்பு சரியில்லாமல் அவர் இருந்திருக்காரு. இவங்க ஒரு தகவல் கூட நமக்கு கொடுக்கல. அப்புறம் அம்மா என்ன பண்ணாங்க, என்ன விஷயம் கேட்டதுக்கு, இல்லை திடீர்னு சாப்பாடெலாம் நிற்கிறதில்ல, ஒரே வாந்தி டயரியா, உடம்பு சரியில்லாமல் இருக்கா அப்படி இப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அம்மா மறுநாளே டிக்கெட்டை புக் பண்ணி அப்பா கூட்டிகிட்டு சென்னைக்கு வந்துட்டாங்க. சென்னைக்கு வந்துட்டு இங்கே டாக்டர் சின்னசாமின்னு இருந்தார். அந்த டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணோன்னே கிட்னி ஸ்டோன் அப்படின்னாங்க. உடனே அப்பாவை சிஎம்சி வேலூர் ஹாஸ்பிட்டல் சேர்க்க சொல்லியிருந்தாங்க. அங்கே கொண்டு போய் அப்பாவை அம்மா சேர்த்தாங்க. சேர்த்துட்டு அம்மா சென்னையில் வேலை செய்கிறாங்க. பகலில் ஸ்கூலில் வேலை செய்வாங்க. நைட்டில் என்னையும் கூட்டிகிட்டு சிஎம்சி ஹாஸ்பிட்டல் அப்பா கூட அங்கே தங்கிடுவோம். மறுநாள் காத்தால 5:30 மணிக்கு எழுந்து இங்கே சென்னைக்கு வருவோம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தோம். அப்புறம் அடுத்து ஒரு அதிசயம் நடந்தது. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், நாளைக்கு சொல்கிறேன். இன்றைக்கி இன்றைய செய்தியை பார்ப்போம்.
வாழ்க்கையில் ஒரு 60 நொடியில் உங்கள் வாழ்க்கையை மாற்ற முடியும். நல்ல உணர்வுபூர்வமாக ஒரு ப்ரேயர் மாதிரி ஒரு வார்த்தைகள் சொல்லி மாற்ற முடியும்னா எவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நான் பார்த்தேன். அதை நான் அப்படியே கிரகிச்சு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். இன்னும் வந்து 60 செகண்டில் எனக்கு நடக்கலை. ஆனால் இது ஒரு நல்ல விஷயமா இருக்கே அப்படின்னு உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பகிர. இது இன்னொரு மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கோ அப்படி எதுவும் கிடையாது. தீபக் சோப்ரா அப்படின்னு சொல்லிட்டு, ஒருத்தர் ஒரு நிறைய புக் எழுதியிருக்காரு. மேங்கோவர் சோல் டிஸ்பெராரி அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எழுதியிருக்காரு. எனக்கு ரொம்ப நல்லா பிடிச்ச ஒரு ஆத்தர் அவர். இல்லை அந்த புக்கு கூட தப்பாக சொல்லணும்னு எனக்கு தெரியலை. அவர் வந்து ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணி அவருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவர் புக்கில் சொல்கிறார். ஸோ அதை பற்றி நாம் இப்போ பேசுவோம். இந்த பிரார்த்தனையானது ஞானிகளிடம் மாத்திரம்தான் இருந்தது. புரிஞ்சுதா? சாதாரண ஆளுங்கிட்ட அது தெரியல. எப்படி இந்த சீக்ரெட்டை ரொம்ப நாளைக்கு உள்ளே மறைச்சி வச்சுருந்தாங்களோ யாருக்கும் தெரியாமல் ஏன்ஷியன்ட் டெக்னிக்குன்னு இதுவும் யாருக்குமே யாரும் சொன்னதில்லை. ரொம்ப சிம்பிள். நீங்கள் என்ன பண்ணணுன்னா, ஒரு அமைதியான ஒரு இடத்துல உங்களை சுற்றி எந்த இடத்துல அமைதி வருதோ, பெட்ரூமா வேறு ஏதாவது இடத்துலையோ எங்கே இருந்தாலும் போய் உட்காந்துடணும். உட்காந்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும், உங்களை சுற்றி சில நல்ல பொருட்கள் வச்சுக்கொள்ளணும். ஒரு கேண்டில் லைட்டு, ஒரு கிளாஸ் நல்ல தண்ணீர், தெளிந்த நீர், அப்புறம் வந்து முடியுமான 2 ஊதுவத்தி ஏற்றி அந்த வாசனை. அதை தவிர 10, 20, 100, 200, 500 நோட்டை அழகாக லைனாக பின் பண்ணுற மாதிரி ஜெம் கிளிப் போட்டு ஒரு நூலில் ஜெம் கிளிப் போட்டு அது பக்கத்தில் வச்சுக்கணும். அப்புறம் முடியுமான உங்களுடைய ஒரு நகையை எடுத்து வைக்கணும். நகையை எடுத்து ஏதாவது ஒரு நகை கோல்டில், சில்வரில் ஏதாவது ஒரு சில்வர் நகை ஏதாவது எடுத்து நீங்கள் அப்படியே வச்சிடணும். வச்சுட்டு என்ன பண்ணணும், நல்லா ப்ரீத் இன் ப்ரீத் அவுட், நல்ல விஷயங்கள் ஒரு மாதிரி மூச்சு இழுக்கும்போது அப்படியே கோல்டன் ரேஸை எல்லாம் நல்லபடியாக நடக்கிறது, I am very happy and peaceful இழுக்கணும். மூச்சு விடும்போது என்னிடம் எந்த விதமான எதிர்மறையான எண்ணங்களும் இல்லை, எல்லாமே மறைந்து விட்டது அப்படின்னு நீங்கள் சொல்லணும். நீங்கள் தோட்டத்தில் உட்காந்துருந்தா கூட ரொம்ப நல்லது. தோட்டத்தில் இன்னும் தோட்டமோ மொட்டை மாடியோ இந்த செடியிலேருந்து வர காற்று இதெல்லாம் ரொம்ப நல்லது இந்த ப்ரேயர் பண்ணுறதுக்கு. இந்த ரெக்கார்ட் பண்ணுற நான் என்ன பண்ணுவேன், இந்த ரெக்கார்ட் பண்ணுற ஃபோனை தவிர மற்றதெல்லாம் ஆஃப் பண்ணிவிடுவேன். நீங்கள் என்ன பண்ணணும், எல்லா ஃபோனையும் ஆஃப் பண்ணிடணும். எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணும். ஒரு சின்ன விட்டுட்டு பாதியில் போய் திரும்பி வர முடியாது இந்த ப்ரேயர். ஓகே, நீங்கள் அதை அப்படியே கண்டினியூ பண்ணணும். மினிமம் 5 மினிட்ஸ், 5 மினிட்ஸ் உங்களை ஃபஸ்ட், ஏன்னா 5-10 மினிட்ஸாக எடுத்துக்கோங்க. ஏன்னா எடுத்து நம்ம ஒரு நிலைப்படுத்தி மனசை கொண்டு வரத்துக்கே உங்களுக்கு 5 நிமிஷம் ஆகிடும். ரெண்டாவது, ஒரு கோல்டு கலர் ரேயை நினச்சிக்கோங்க. நீங்கள் ப்ரீத் இன் பண்ண, மூச்சை உள்ளே இழுக்கும்போது அப்படி தங்கத்தினாலான ஒரு வெளிச்சம் அப்படியே வரணும். அதுதான் ப்ராஸ்பரிட்டி. புரிஞ்சுதா? இழுத்து இழுத்து அப்படியே விட்டுட்டு சந்தோஷமான தருணங்களை அந்த நேரத்தில் நினைத்துக்கொள்ளும். உங்கள் வீட்டில் குழந்தை சிரிச்சிருக்கும், பையன் பாஸ் ஆகிருப்பான், மகள் ஒரு நல்ல செய்தி சொல்லியிருப்பான், கணவர் நல்லபடியாக இருந்திருப்பார், மனைவி அன்பாக இருந்திருப்பாங்க. ஏதாவது ஒன்று கண்டிப்பாக நடந்திருக்கும் உங்களுக்கு. ஒரு நாளில் 24 மணி நேரத்தில் ஒரு 2 நிமிஷம் நம்ம சந்தோஷமாக இருந்திருக்க மாட்டோமா? இருந்திருப்போம். அந்த சந்தோஷமான நேரத்தின் சாராம்சத்தை, விஷயத்தை பிடித்து கொள்ளுங்கள். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் என்ன நீங்கள் பண்ணணும்னா, இன்றைக்கி இந்த நிமிஷம் இந்த நாள் எனக்கு என்ன தேவை தெளிவாக நினச்சிக்கணும். என்னெல்லாம் தேவை உங்களுக்கு, என்ன தேவைன்றது மாத்திரம் நீங்கள் கண்டிப்பாக நினச்சாதான் இந்த பிரார்த்தனை பலிக்கும். ஏன்னா தேவையில்லாத விஷயங்களை யோசனை பண்ணக்கூடாது. தேவை உள்ள விஷயம் மாத்திரம்தான் நீங்கள் யோசனை பண்ணி மனசில் வச்சுட்டு இந்த ப்ரேயரை சொல்லணும். நீங்கள் சொல்ல வேண்டிய ப்ரேயர் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் பணமும் மன அமைதியும் சந்தோஷமும் என்னை நாடி வருகின்றது, என்னிடம் என்னை சுற்றி கொண்டே இருக்கின்றது. நான் செல்வ செழிப்பை இழுக்கும் காந்தம். நான் நல்வாழ்வை நோக்கி சென்று கொண்டிருக்கிறேன். என்னுடைய ஒவ்வொரு முடிவும் என்னுடைய செல்வத்தை நோக்கியோ என்னுடைய குறிக்கோளை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது, நல்முடிவாக இருக்கின்றது. நான் பணம் என்கின்ற சுதந்திரத்தை அடைந்து விட்டேன். என் செல்வம் அப்படியே அதிகரிக்கின்றது. செல்வம் பெறுவது என்னுடைய இயற்கையான சுபாவம். நான் நல்ல வளத்துடன் மன அமைதியுடன் என் குடும்பத்தாரின் சந்தோஷத்தின் சூழ வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இதை சொல்லி முடித்த உடனே நீங்கள் சொல்ல வேண்டிய அஃபர்மேஷன் என்னென்னா, நான் இந்த பிரபஞ்சத்தின் எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்கும்படி அதனுள் இருக்கிறேன். எனக்கு அற்புதமான சக்தி என்னுள் இருக்கிறது.
நான் அழகான விஷயங்கள் என் வாழ்க்கையில் வரவேற்கின்றேன். என்னுடைய கனவு மெய்ப்படும் என்று அதனை மிகுந்த ஆவலோடும் உணர்வுகளோடும் நான் நினைத்து கொண்டிருக்கிறேன். நான் என்னை மிக விரும்புகிறேன். நான் செய்யும் அத்தனை காரியங்களையும் நான் ஒத்துக்கொள்கிறேன். நான் தகுந்த நேரத்தில் தகுந்த இடத்தில் இருக்கின்றேன். நான் நிரம்ப நேர்மறையான எண்ணங்களை என்னை சுற்றி கொண்டிருக்கிறேன். இந்த அற்புதமான வாழ்க்கைக்கு மிக்க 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 நன்றி. பிரபஞ்சத்திற்கு நன்றி. அவ்வளோதாங்க. முதல்ல சொல்ல வேண்டியது ப்ரேயர், அடுத்தது இந்த அஃபர்மேஷன் சொல்லுங்கள். சொல்லி முடிக்கிறதுக்கு டோட்டலாகவே உங்களுக்கு ஒரு 3 மினிட்ஸ் ஆகும். ஆனால் ப்ரிப்பரேஷன் 5 நிமிஷம். பேசிக்கிட்டே இருக்கணும், யோசனை பண்ணிகிட்டே இருக்கணும். நீங்கள் ஒரு விஷயம் நினச்சிங்கன்னா, பணத்தை பற்றி நினச்சிங்கன்னா அதை பற்றி மாத்திரம்தான் நீங்கள் பேசணும். நீங்கள் வந்து ஒரு காரியம் நடக்கணும்னா அந்த காரியத்தை பற்றி தான். வேலை கிடைக்க வேண்டும் என்றால் வேலை கிடைப்பது மாத்திரம்தான் நினைக்கணும். அதை பற்றியே நினச்சிட்டு இருக்கணும். நீங்கள் நினைக்க நினைக்க விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். சமீபமாக 2-3 பேர் வந்து எனக்கும் என் கணவருக்கும் சரியாக போகலை, ஒத்து போகலை, என்கிட்ட அன்பாக இல்லைன்னு. நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் யோசனை பண்ணி பார்க்கணும். லேடிஸ் தான் பேசுகிறது. வெளியில் இருக்கிற சூழ்நிலையும் மற்ற விஷயங்களையும் பார்த்துட்டு வெளியில் என்ன அடிபடுறாரோ என்ன கஷ்டப்படுறாரோ நீங்கள் அதை ஒன்று யோசனை பண்ணணும். ரெண்டாவது அஃபர்மேஷன் இதை எழுதுங்க. என் கணவரும் நானும் மிக அந்யோன்யமாகவும் அன்பாகவும் இருக்கிறோம். இது வந்து ஒரு 2-3 சகோதரி கேட்டுட்டாங்க ஃபோனில். நான் உங்க ஆல்ரெடி பேசிட்டேன். இது திரும்பியும் இந்த அஃபர்மேஷன் எழுதுங்க. வாழ்க்கை வந்து ரொம்ப அழகானது. அனுபவிக்க நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அனுபவிக்க தெரியாமல் தான் இது கஷ்டம் இது இல்லை. அப்படியே ஒரு கஷ்டம் வந்தால் கூட மேக்ஸிமம் 5 மினிட்ஸ் டைம் கொடுங்க. அழறதுக்கோ கஷ்டப்பட டக்குன்னு மனசை மாற்றிக்கங்க. அப்படி தான் நான் செய்றேன். எனக்கு வந்து கஷ்டம் இல்லாமல் அழகாக உயரத்தில் உட்காந்து பெஞ்ச் காரில் போயிட்டுருக்க ஆள் கிடையாது. எனக்கும் கஷ்டங்கள் இருக்குது, மனசலனம் இருக்குது, விஷயங்கள் இருக்குது. சில டைம் அஃபர்மேஷன் ஏன் இந்த ஷூட் பண்ணுறதுக்கு கூட டைம் இல்லாமல் போயிடுது. அதனால தான் காலையில் உட்காந்து கடகடன்னு இந்த ஷூட்டை முடித்து இதை எடுத்து உங்களுக்கு நான் போட்டுட்ருக்கேன். வாழ்க்கை ரொம்ப அழகானது. கடவுள் கொடுத்த வரம். என்ஜாய் பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கும் சந்தோஷப்படுங்க. பட்டாம்பூச்சி தெரியலன்னு சொல்லி ஒரு சகோதரி எழுதியிருந்தாங்க. பட்டாம்பூச்சி தெரியும், கூப்பிடுங்க, மனசால கூப்பிடுங்க. திடீர்னு பட்டாம்பூச்சி வராது. பட்டாம்பூச்சி வானவில்லெல்லாம் கேட்டால் தானாக வந்துடும். நீங்கள் ஆழ்ந்து மனசு அந்த உணர்வுகள் இருக்கே, உணர்ச்சியை ஊட்டினாலே விஷயங்கள் நடந்து போயிடும். புரிஞ்சுதா? வியாபாரம் சரியாக இல்லாதவர்களுக்கு அந்த வியாபார தளத்தில் நீங்கள் சம்பாதிக்கும் காசு இன்றைக்கி 10,000 ரூபா வந்ததுன்னா ஒரு 100 ரூபா எடுத்து வைங்க. 100 ரூபா எடுத்து வச்சு 2 பேருக்கு 50 ரூபா 50 ரூபா சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தர்மத்துக்காகவாது உங்கள் வியாபாரம் சிறக்கும். இதாங்க நிறைய சின்ன சின்ன கேள்விகளுக்கு இங்கே பதில் சொல்லிட்டு வரேன். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் போட்டால் கண்டிப்பாக நான் அதை நிறைவேற்றி விடுறேன். இனி ஒரு செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.